ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வாரத்துக்கான காதல் ராசி பலன் லவ் ரீடிங் பார்க்கலாம். எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிகளுக்குமான இந்த வார காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக ஏதாவது லவ் ரிலேஷன்ஷிப் அமையுமா அப்படின்னு பார்க்கலாம். இல்லை நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீயூனியன் இருக்குமா, உங்கள் லவ் ரீகன்சைல் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்களோட காதல் வாழ் காதல் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வாரம் நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போமா? Okay, first seven of cups. இது வந்து மேஷ ராசிக்கு மேஷ ராசிக்கு செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அடுத்து ரிஷப ராசிக்கு நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அடுத்து மிதுன ராசிக்கு சிக்ஸ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. அடுத்து கடக ராசிக்கு பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த நாலு ராசிகளுக்குமான ரீடிங் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த நாலு ராசிக்கும் என்ன ரீடிங், லவ் ரீடிங், இவங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்ப்போம். செவன் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். செவன் ஆஃப் கப்ஸ் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒரு ட்ரீம், அதுக்கப்புறம் ரொம்ப குழப்பமான ஒரு விஷயமா இருக்கும். என்னன்னு என்னன்னு ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அந்த சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிற மாதிரியான ஒரு ஒரு சூழல் உருவாகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த செவன் ஆஃப் கப்ஸ். ஒரு குழப்பங்கள் நிறைந்தது, இதுவா அதுவான்னு டிசைட் பண்ண முடியாத நிறைய சாய்ஸஸ் முன்னாடி கொடுத்து ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியே ஒரு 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 சுச்சுவேஷன் அமையும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உள்ள கார்டு தான் இந்த செவன் ஆஃப் கப்ஸ். ஸோ இது காதல் வா உங்களோட காதல் வாழ்க்கைன்னு பார்க்கும்போது இந்த செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படின்னா உங்களோட மனசில் வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு உங்களுக்கு லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய சாய்ஸஸ் இருக்கும். யாரை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஒரு குழப்ப மனநிலையில் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் நிறைய பேர் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி உங்கள் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம் இந்த வாரத்தில். யாரை வந்து செலக்ட் பண்ணுறது, யார் வந்து உண்மையாக லவ் பண்ணுறாங்க, யார் நமக்கு வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, யார் நம்மளை புரிஞ்சு நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய குழப்பங்கள், நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரம் நீங்கள் வந்து ஒரு டே ட்ரீம்ஸ், ஒரு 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 சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒரு நிஜ வாழ்க்கைக்கு, ரியல் லைஃபுக்கு ஒத்து வராத அந்த ஃபேண்டசிஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது இந்த வாரத்தில். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த வாரத்துக்கு யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. ஒரு உங்களோட மனசு வந்து என்ன, உங்கள் மனசுக்கு எது தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும். இந்த ரொம்ப அவசரமாக எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எந்த ஒரு முடிவுக்கும் நீங்கள் வந்துடக்கூடாது. சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீக்கில் நீங்கள் வந்து நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா, லவ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்குது அப்படின்னா இந்த வாரம் நீங்கள் வந்து முக்கியமாக பெருசாக எந்த டிசிஷனும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்கலாம். யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ யாரையாவது செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப ஆழ்ந்த ஒரு அமைதியை மனசை ஒரு ஒரு அமைதிக்கு அமைதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா உங்கள் இன்ட்யூஷன்கிட்ட கேளுங்க. உங்களோட வேவ்லென்த்துக்கு யார் பொருத்தமாக இருப்பாங்க, உங்களோட உங்களை யார் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, யா உங்கள் தாட் ப்ராசஸும் அவங்களோட தாட் ப்ராசஸும் எப்படி இருக்குது, ஒத்து வருமா லைஃப் லாங் இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் நல்லபடியாக யோசிச்சுட்டு தான் நீங்கள் வந்து ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? எல்லாமே இந்த வா வாரம் வந்து உங்களுக்கு வந்து ஓவரால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கலாம். ஆனால் எது உண்மை அப்படிங்கிறதையும், உண்மையான காதல் எது, உண்மையான அன்பு எது அப்படிங்கிறத தேர்வு செய்ய வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த வாரம் வந்து ஒரு மென்மையான அணுகுமுறை இருக்கும் உங்ககிட்ட. லவ் மூட்லேயே தான் இருப்பீங்க இந்த வீக். அதே மாதிரி உங்களோட வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப எமோஷ்னல் எமோஷன்ஸ் ஃபில்டாக இருக்கும் உங்களோட வேர்ட்ஸ் எல்லாமே. இந்த வாரம் வந்து உங்களுக்கு லவ் ப்ரொப்போசல்ஸ் வரத்துக்கான வா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரொமான்டிக் மெசேஜஸ் வரலாம். நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் கிட்டேருந்து ரொமான்டிக்கான ரொமான்டிக் மெசேஜஸ் வரலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் கப்புளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர் வந்து ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்காக பேசுவாங்க. இல்லை வந்து அவுட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சினிமாவுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், அந்த மாதிரி பார்க்குக்கு போகலாம், எங்கேயாவது வெளியில் போகலாம், ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி சான்சஸ் வரும்போது நீங்கள் ரிஷபராசிக்காரங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனோட உங்கள் பார்ட்னரோட மனசை காயப்படுத்திடாமல் அவங்க ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க இந்த வாரம் அப்படின்னு பார்த்தோன்னா, யாரோ ஒருத்தங்க வந்து உங்களை உங்களுக்கு தெரியாமல உங்களை வந்து ரொம்ப நாளாக ஸ்பை பண்ணிகிட்ருக்கலாம், உங்களை வந்துட்டு கண்காணிச்சிட்ருக்கலாம். சோஷியல் மீடியாலேயோ இல்லை ஒர்க் பிளேஸ்லேயோ அல்லது ரிலேட்டிவ் ரிலே உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்காங்க அப்படின்னாலும் கூட உங்களை ரொம்ப நாளாக கவனிச்சிட்ருக்கலாம், கண்காணிச்சிட்ருக்கலாம். இந்த வாரம் அவங்க மனசு திறந்து அவங்களோட ஆசைகளை, எண்ணங்களை, விருப்பங்களை உங்ககிட்ட சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் கார்டு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்கிற, அது சிங்கிள்ஸ், ஸ்பெஷலி சிங்கிள்ஸ்க்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அவங்க மனசில் இருக்கிற ஆசைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் அதையும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மனசு திறந்து பேசணும். நீங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ண பயப்படவே கூடாது. மனசை திறந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு எமோஷ்னல் பாண்டிங்க்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும், நல்ல டைமிங், நல்ல வீக் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நே ஓவராலாக பார்த்தோன்னா உங்கள் உங்கள் மனசில் உள்ள வா நீங்கள் மனசில் உள்ளதை பேசுனீங்கன்னா மற்றவங்க மயங்கி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேவா? நீங்கள் ம பேசாமல் இருக்கிறதால எதுவும் நடக்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் மனசில் உள்ளதை பேசினாலே ரொம்ப அந்த வேர்ட்ஸை பியூட்டிஃபை பண்ணி பேசணுங்கிற அவசியம்லாம் இல்லை. மனசில் படுறதை பேசுனீங்கன்னாலே அது வந்து பல பேரை அப்படியே உங்களை நோக்கி கவர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு வர லவ் ரீடிங் மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஒரு உணர்ச்சி பரி ப ஒரு ஒரு நிதானமான ஒரு மாற்றம் ஏற்படும் உங்கள் உங்கள் லைஃப்பில். ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் மூவ் ஆகுற மாதிரி தெரியுது. உங்களை ரொம்ப நாளாக கஷ்டப்படுத்தின விஷயமோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் அதுலேருந்து நீங்கள் மூவ் ஆகுற மாதிரி தெரியுது. ஒரு ஹீலிங் எனர்ஜி இந்த வீக் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வாரம் வந்து உங்களுக்கு இந்த சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பாஸ்ட் லவ் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னா உங்களை ஒரு ஒரு பாஸ்ட் உங்களோட பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு ஹார்ட் பிரேக்கை கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த வலி, மன உளைச்சல், அந்த காயங்கள், அந்த வேதனைகள் அதெல்லாம் தீர்க்கிற, அதெல்லாம் ஹீல் ஹீல் பண்ணுற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஓகேங்களா? இந்த வாரம் நீங்கள் வந்து அந்த பழைய விஷயங்கள்லேருந்து விடை பெற்று ஒரு புதிய பாதையில் புதிய விஷயங்களை நோக்கி நடந் நடக்கிறதுக்கான பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குற மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி இந்த இது வந்து வெறும் இந்த இப்போ புதுசாக ஒரு பாதையை நோக்கி போகிறீங்க, ஒரு விஷயத்துலேருந்து மாறுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு எமோஷ் ஒரு பெயின்ஃபுல் எண்டிங்காக இருந்தாலுமே கூட அது வந்து ஒரு எமோஷ்னல் ரீபர்த் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இந்த கார்ட் கொடுக்குற சைன் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிட்டு போகிறீங்க இந்த வீக் அப்படின்னா அதனால வந்து உங்களுக்கு பெருசாக ஒரு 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 வலி, பாதிப்பு, பெரிய ஒரு லாஸ் அப்படிலாம் இல்லை. ஒரு ஒரு எமோஷ்னல் ரீபர்த் உங்களுக்கு கிடைக்கும் அது மூலயமா. ஓகேங்களா? அதுதான் ஒரு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஒரு ஒரு பக்குவப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த இந்த வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் லவ்வர்ஸாக இருக்கீங்க, இல்லை க கல்யாணம் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க, அந்த மாதிரி கப்புள்ஸ் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை விட்டுட்டு ரெண்டு பேருமே இந்த வாரம் வந்து சமாதானம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு நான்சிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த வாரம் அது எல்லாத்தையுமே திறந்துட்டு ஒரு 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 சமாதானத்தை நோக்கி போவீங்க ரெண்டு பேருமே. ஓகே, போனது போகட்டும், இனிமேல் இருக்கிறனால சந்தோஷமாக வாழ்வோம், இனிமேல் நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு உங்களுக்குள்ளேயோ பேசிக்கிட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு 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 ஃபார்வர்ட் ஸ்டெப் வைப்பீங்க அப்படிங்கிறது தான் கப்புள்ஸ்க்கு இந்த வாரம் லவ் ரீடிங்காக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சிங்கிள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே இருந்த அந்த மன போராட்டம் எல்லாமே வந்து தீர்ந்துருச்சா போயிடுச்சா அப்படிங்கிறத நீங்கள் இந்த வாரம் ரிவ்யூ பண்ணி பாருங்கள். நீங்களாவே அதை உணர்ந்து பாருங்கள். உங்கள் மனசில் இருந்த அந்த மன போராட்டம், வலிகள் எல்லாமே போயிடுச்சா அப்படிங்கிறத நீங்களே உங்களை சோதிச்சு பார்க்கணும். அந்த வலிகள் எல்லாம் போ போயிடுச்சு அப்படின்னா அடுத்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் காத்துட்ருக்கு. ஓகேங்களா? நீங்கள் அதுலேருந்து மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வழியிலேருந்து நீங்கள் வெளியே வர வேண்டியது தான். வரத்துக்கான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த ஓவரால் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து இதுக்கப்புறம் உங்களோட உங்களோட பாதை வந்து ஒரு அமைதியான பாதையாக மாறுது. இது வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள், சிக்கல், போராட்டம், அப்படி இப்படின்னு எவ்வளோ பிரச்சனை நீங்கள் அழறது அப்படி இப்படின்னு என்ன நடந்தாலும் இந்த வாரம் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்குது. அதுதான் ஒரு உண்மையான காதலின் தொடக்கமாகவும் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து பார்த்தோன்னா கடகராசி. கடகராசிக்கு பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் எப்பவுமே வந்துட்டு ஒரு ஒரு நியாயத்தை தேடுறது, அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியாக இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறது, ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறது, அந்த மாதிரி எனர்ஜியை கொடுக்குற ஒரு கார்டு இது. ஸோ இந்த வாரம் நீங்கள் வந்து யாரையாவது ரொம்ப க்ளோஸாக வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஒரு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, இவங்க சரியாக வருவாங்களா நமக்கு, இவங்க நமக்கு பொருத்தமா அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து க்ளோஸாக அப்சர்வ் பண்ணுவீங்க. அவங்க வந்துட்டு உங்களோட க்ரஷ்ஷாக கூட இருக்கலாம், உங்கள் க்ரஷ்ஷாக இருக்கலாம், இல்லை உங்களோட பார்ட்னராக இருக்கலாம். அவங்கள வந்து நீங்கள் நல்லா வந்து கண்காணிப்பீங்க, ரொம்ப நெருக்கமாக கண்காணிப்பீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தான் இந்த பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் சொல்லுது. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் நீங்கள் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் ரொம்ப ஓவர் ஓவர் திங்க் பண்ண வேண்டாம். இந்த வீக்கில் வந்து நீங்கள் ஓவர் திங்க் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு உங்களை உங்களை ஈர்க்கிற மாதிரியே இருக்கும், நடக்கிற சாதாரண விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட. அதே மாதிரி நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் வந்து உங்களை வந்து அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கலாம், ரொம்ப சைலண்ட்டாக அப்சர்வ் பண்ணலாம். சோஷியல் மீடியாலேயோ ஒர்க் பிளேஸ்லேயோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயோ கூட யாரோ ஒருத்தங்க உங்களை சைலண்ட்டாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சைலண்ட்டாக வந்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்கங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். ஸோ சைலண்ட்டாக உங்களை வந்து உங்களோட ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் ஒவ்வொரு அசைவுகளையும் வந்து அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் நல்ல பிள்ளையாகவே நடந்துக்கிறது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி கப்புள்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உங்கள் கான்வர்சேஷன் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும், ரொம்ப ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்கணும். ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையும் மறைக்காமல் நேர்மையாக பேசிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் இந்த இது கடகராசிக்காரங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. நீங்கள் நேரடி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை வந்து மனசுக்குள்ளேயே போட்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு உங்களுக்குள்ளேயே பல கேள்விகளை அதை எழுப்பிக்காமல், பல விஷயங்களுக்கு அதை இடம் கொடு பல விஷயங்களை அது பெரிய விஷயமா மாறுறதுக்கு இடம் கொடுக்காம நேரடியாக வந்து இது இப்படி ஆச்சு, அது அப்படி ஆச்சு, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத சம்மந்தப்பட்ட பர்சன் கிட்ட நீங்கள் டைரெக்டாக கேட்டிங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட கான்வர்சேஷன் ரொம்ப நேர்மையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது இந்த வீக் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையும் தெளிவுபடுத்திக்கிங்க அப்படிங்கிறது தான் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் வந்திருக்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ ஓவரால் உண்மையை பேசினா மட்டும்தான், உண்மையை ஒன்றும் நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், இல்லை உண்மையை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் வளரும். ஸோ என்ன விஷயமா இருந்தாலும் காது கொடுத்து கேளுங்க, தெளிவாக பேசுங்க, நீங்களும் பேசுங்க, சொல்கிறதையும் கேட்டுக்குங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான மெசேஜாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்கான லவ் ரீடிங், காதல் வாழ்க்கை, இந்த வார காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்டோம். அடுத்தடுத்த ராசிகளுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ஜோடியாக் சைனோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.